வணக்கம், இது Abi's Channel. இன்னைக்கு தேதிக்கு மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் அந்த மாதிரியான ஒரு ஸ்கீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல பேர்களில் பல நிறுவனங்கள் இதை நடத்துது. ஒரு மொபைலில் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணி அதில் நீங்கள் விளம்பரம் பார்த்தால் மட்டும் போதும், நீங்கள் பார்க்கக்கூடிய விளம்பரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இவ்வளோ வருமானம். இப்போ நீங்கள் வந்துட்டு நினைக்கலாம், யூடியூப்லேயும் தான் விளம்பரம் காட்டுறாங்க, ஃபேஸ்புக்லேயும் விளம்பரம் காட்டுறாங்க, அவங்க மூலமாக வர்ற மாதிரி இவங்களுக்கும் வருது, அதனால கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றலாம். ஆனால் யூடியூபோ ஃபேஸ்புக்கோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்ககிட்ட வந்து நீங்கள் இன்னும் பத்து பேரை சேர்த்து விடுங்க, உங்களுக்கு இவ்வளோ வருமானம் தரேன் அப்படின்னு என்றைக்குமே சொல்றதில்லை. ஆனால் இந்த மாதிரி விளம்பரம் பார்த்தால் வருமானம் வரும் அப்படின்னு சொல்ற நிறுவனங்கள் முதல்ல கொஞ்சம் அமௌண்ட் மட்டும் கொடுத்துட்டு அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு ஒரு அடிப்படை மெம்பராக இப்படி சேருங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் மெம்பர், டைமண்ட் மெம்பர், பல விதமான மெம்பர்ஷிப்ஸ் இருக்கும். கோல்டுமாங்க, சில்வர், ஏதோ ஒரு பேர், அவ்வளோதான். ஸோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கட்டினீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விளம்பரத்துக்கும் இவ்வளோ கூட தருவோம், உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தோடைய லிமிட் வந்து கூடிரும், இப்படிலாம் சொல்லுவாங்க. சரி, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய யூடியூப், ஃபேஸ்புக் இவங்கெல்லாம் விளம்பர வருமானம் ஈட்டுவதற்கும் இந்த நிறுவனங்கள் வருமானம் ஈட்டி தருவதற்கும் என்ன வேறுபாடு, ஏன் இந்த மாதிரி திட்டங்கள் வந்துட்டு மிகவும் மோசமானது அப்படின்னு நம்ம வந்துட்டு சொல்றோம் அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் உங்களுக்கு யூடியூப்ல எவ்வளவு அந்த நிறுவனங்கள்ல இருந்து விளம்பரம் காட்டுறதுக்கு வருமானம் வந்து வாங்குறாங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஆயிரம் விளம்பரங்கள் காண்பித்தால் கிட்டத்தட்ட ஒரு ஒன்னுல இருந்து இரண்டு டாலர் வரைக்கும் யூடியூப் ஆனது யாரு காமிக்கிறாங்களோ அந்த அட்வர்டைசர் கிட்ட சார்ஜ் பண்ணுவாங்க. ஆயிரம் வியூஸுக்கு ரெண்டு டாலர் அப்படின்னா நீங்க ரெண்டு டாலர் மூணு டாலர் வச்சுங்களேன், மூணு டாலருங்கிறது எவ்வளவு, இருநூத்தி நாற்பது ரூபாய். இப்போ இந்த இருநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிறது ஆயிரம் வியூஸ்க்கு, அப்போ ஒரு வியூக்கு ஒரு ரூபா கூட வராது, இருபத்தைந்து பைசா அந்த மாதிரி வருது. இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு நாளைக்கு நீங்க ஒரு விளம்பரம் பார்த்தாலே அஞ்சு ரூபாய், ரெண்டு விளம்பரம் பார்த்தா பத்து ரூபாய், இந்த மாதிரிலாம் தராங்க. ஒரு விளம்பரத்துக்கு உலகம் பூரா தெரிஞ்ச யூடியூபோ ஃபேஸ்புக்கோ அவங்ககிட்டயே நீங்கள் விளம்பரம் காமிங்கன்னா ஒரு விளம்பரத்துக்கு ஒரு ரூபாய்க்கும் கீழாகத்தான் சார்ஜ் செய்யப்படுகிறது. இதனால தான் விளம்பரத்துலேருந்து வரும் வருமானத்தை மட்டும் வச்சு அவங்க வந்துட்டு ஒரு ஸ்கீம் நடத்தி ஒருத்தருக்கு எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது முடியாது அப்படின்னு சொல்கிறோம். அதை தாண்டி பொதுமக்கள்கிட்டேருந்து பணத்தை வாங்கணும்னு வச்சுங்களேன், செபி கிட்ட அப்ரூவல் வாங்கணும், ஆர்பிஐ கிட்ட அப்ரூவல் வாங்கணும், இந்த மாதிரி டெபாசிட் ஸ்கீம்ஸுக்கெல்லாம் குறிப்பிட்ட சட்டங்கள் இருக்குது. சரி, ஏன் வந்துட்டு யாருமே இன்னும் இவங்க மேலாம் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா, சட்டங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா வாலண்டரியாக போய் பார்க்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு ஊரில் வந்துட்டு ஆயிரம் பேர் ஏமாற்றிட்டு இருக்கும்போது எல்லாரையும் கண்காணிக்க முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது மட்டும்தான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முடியும். அதுக்குள்ளே இந்த மாதிரி பணம் வந்துட்டு திரட்டினவங்கெல்லாம் வாங்கிட்டு ஓடி போயிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்கீம்லேருந்து பெனிஃபிட் ஆனவங்க நிறைய இருப்பாங்க. ஏன்னா வருஷாதி வருஷமாக முதல்ல சேர்ந்தவங்களுக்குலாம் அவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க, எப்போவுமே அது நடக்கும். அவங்கெல்லாம் வந்துட்டு இது வந்து அந்த மாதிரி கம்பெனி இல்லை, இது கொஞ்சம் வேறு மாதிரி கம்பெனி, நல்லா வந்துட்டு நடத்துகிறாங்க, எனக்கு வருமானம் வந்திருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. அதை நானும் ஏற்றுக்கிறேன், உங்களுக்கெல்லாம் வந்துட்டு நல்ல வருமானம் வந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வருமானமானது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காசு அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒருத்தர்ட்டேருந்து வாங்கி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ யாரோ ஒருத்தர் அந்த காசுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக யார் அந்த காசுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்களோ அவங்களுக்கு அந்த காசு கிடைக்காம போகும், அவங்க ஓடி போகும்போது. இப்போ இதை வந்துட்டு ஒரு புது மாடலாக விளம்பரம் காண்பித்து நாங்கள் வந்துட்டு வருமானம் தரோங்கிற மாதிரி வந்திருக்கு. தயவு செஞ்சு மிகவும் கவனமாக இருங்க. இந்த மாதிரி நிறுவனங்களில் காசு கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் போட்ட காசு வந்துருச்சு அப்படின்னா பேசாமல் அப்படியே இருங்க. இனிமேல் நான் கூடுதலாக பணம் போடுவேன், அப்போ எனக்கு இன்னும் அதிகமாக வரும் அப்படின்னு முதல்ல நினைக்காதீங்க. அடுத்த விஷயம், வேற யாரையும் கூட்டிகிட்டு போய் சேர்த்து விடாதீங்க. ஏன்னா எந்த நேரத்தில் ஓடி போவாங்கன்னு தெரியாது. இப்போ அவங்க ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதற்கு பதில் சொல்கிற மாதிரி ஆகிடும். நன்றி, வணக்கம்.